அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவின் மூலமாக நம்ம வந்து நேற்றைய தினம், அதாவது பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக ஒரு ஸ்பெஷல் டெட் வந்து கால்பார் பண்ணியிருப்பாங்க, டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றது வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து இயர்லி டுவைஸ் அப்படின்றது தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை நடத்துறாங்க. அதாவது சென்ட்ரல் ஸ்கூல்ல போகக்கூடிய டீச்சர்ஸ்க்கும் அதே மாதிரிக்கே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல போகக்கூடிய டீச்சர்ஸ் ஸ்டேட் கவர்மெண்டால நடத்தப்படக்கூடிய டெட் எக்ஸாமினேஷன் இது வந்து இப்போ நேற்றைய தினம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ சமீபத்தில் தான் அந்த டெஸ்ட் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. நம்மளுக்கு வந்து paper one and paper two வந்து காமனாக எல்லாருக்கும் எழுதக்கூடிய எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. இந்த எக்ஸாமினேஷன் யாருக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்னாடி நீங்க அரசு பள்ளியிலேயோ அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியிலேயோ, அதாவது எய்டட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும் இருக்கட்டும் இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், இல்லை டிஃப்ரெண்ட் வெல்ஃபேர் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், நீங்க ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆயிருந்தீங்கன்னா டைம் ஸ்கேல்லையோ கன்சால்டேட் பேலையோ இல்லை பார்ட் டைம்லையோ நீங்க அப்பாயின்மெண்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா அது இப்போ ஒர்க்கிங் ப்ரொஃபஷன்ஸாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த டெட் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் கிளியர் பண்ணலைன்னா, ஏற்கனவே இந்த அப்பாயின்மெண்ட்ல, அதாவது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆனவங்க எல்லாருமே, இது வந்து ஒன்லி ஒர்க்கிங் பண்ணக்கூடியவங்களுக்கு தான். கவர்மெண்ட்லேயோ கவர்மெண்ட் எய்டட்லேயோ என்னென்ன ஸ்கூல்ஸ், அதாவது வெல்ஃபேர் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், எதில் அப்பாயின்மெண்ட் ஆன எல்லாருமே இந்த எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணியிருக்கோம். ஸோ இது இவங்களுக்காக நடத்தப்படும், அதாவது இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஒர்க்கிங் பீப்புளுக்காக நடத்தக்கூடியது தான் இந்த எக்ஸாமினேஷன். அவங்க யாரா இருக்கலாம் அப்படின்னா டைம் ஸ்கேல் சொல்லியிருக்காங்க, பார்ட் டைம் ஸ்கூல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிக்கே பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எழுதணும், எஸ்சிடி டீச்சர்ஸ் சொல்லுவாங்க. அதே மாதிரிக்கு வந்து பிடி அசிஸ்டன்ட் எழுதணும் இந்த எக்ஸாமினேஷனு. அதுக்கடுத்து ஸ்பெஷல் டீச்சர்ஸ், அதாவது இந்த ரெண்டு கேடர்லையும் செகண்ட் கிரே செகண்ட் கிரேடு லெவல்லையும் அதே மாதிரிக்கே பிடி ஸ்கேல்லையும் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அதாவது இதை ஈஸியாக சிம்பிளா சொன்ன போனோம் அப்படின்னா ஒன்னாவதுல இருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு மீன்ஸ் நான் சொல்லல, அது சொல்லல, அதுல செகண்ட் கிரேட் போஸ்ட்ல பிடி அசிஸ்டன்ட்ல ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா இன்க்ளூடிங் வந்து ஒன்பது பத்துக்கு எடுக்கக்கூடிய பாட ஆசிரியர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த செகண்ட் கிரேடுக்கும் பிடி அசிஸ்டன்ட்டுக்கு ஈக்குவலண்டா ஒர்க் பண்ணக்கூடியவங்க யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த எக்ஸாமினேஷன். இது வந்து புதிதா வந்து வேற ஒருத்தவங்க இதுல எழுத முடியாது. அதாவது நான் குவாலிஃபைட் ஆகல, நான் வெளியில இருக்கேன், நான் டெட் எழுதணும் அப்படின்னா அவங்க எழுத முடியாது. இது வந்து ஒன்லி ஒர்க்கிங் பீப்புள்ஸ் மட்டும் தான் இந்த டெட் எக்ஸாமினேஷன் நடத்துறாங்க. அதை கிளியர் கட்டா தெரிஞ்சுக்கேன். இதை பத்தி தான் விரிவாகவே நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம், யார் எழுதணும் அப்படின்றது. இந்த நோட்டிபிகேஷனுடைய நம்பர் வந்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி நேற்றைய தினம் நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஆன்லைன்ல அப்ளிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இன்னையில இருந்தே இவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க.
இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றதனுடைய நோடல் ஏஜென்சி வந்து நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்தளவு வந்து டிஆர்பி போர்டு தான், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. இது டூ தௌசண்ட் லெவன்லேயே இந்த போர்டை வந்து நோடல் ஏஜென்சி அப்படின்றத அப்பவே ஜிஓ நம்பரை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஜிஓ நம்பர் வந்து ஒன் எயிட்டி ஒன்னு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு செக்ஷன் வந்து சி டூவில் பார்த்தோன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் சொன்னது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரைட் டு எஜுகேஷன் அப்படின்றது கொடுத்ததுக்கு பின்னாடி நேஷனல் கவுன்சில் ஃபார் டீச்சர் எஜுகேஷனுடைய எலிஜிபிலிட்டி, மினிமம் எஜி எலிஜிபிலிட்டி, அவங்க மினிமம் எலிஜிபிலிட்டின்னு சொல்றாங்க. நீங்க எக்ஸாமினேஷன் இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து செகண்ட் கிரேடுக்கான குவாலிஃபிகேஷன் பண்ணியிருந்தா, இல்லை பிடிஎஸ் ரெண்டு பி பிடிஎஸ் ரெண்டு கூடிய குவாலிஃபிகேஷன் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஸ்பெஷல் டீச்சர்னு சொல்லக்கூடிய பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ் இவங்க எல்லாரும் நீங்க உங்களுடைய கன்சர்ன் சப்ஜெக்ட்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா, பிளஸ் அவங்க வந்து இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை கிளியர் பண்ணா மட்டும்தான் நீங்க வந்து வேலை பார்க்க முடியும் அப்படின்றது. இது வந்து என்னது டூ தௌசண்ட் டென்னில் ரைட் டு எஜுகேஷனுடைய பேஸ் பண்ணி என்சி, அதாவது நேஷனல் கவுன்சில் ஃபார் டீச்சர் எஜுகேஷனுடைய அவங்களுடைய பேஸ் பண்ணி தான் அந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து நடத்துறாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா policy for recruitment of second grade teachers and B T assistants. என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து பாலிசி. ஸோ இது பாலிசியா இருக்க, இது வந்து பாலிசி அப்படின்னு சொல்லும்போது second grade teachers and B T assistants அப்படின்னா இதுல இன்க்ளூடிங் இந்த கிரேட்ல வேலை பார்க்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டீச்சர்ஸ். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்னு வச்சுங்களேன், அதுல வந்து யார் இருப்பா, பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ் இருப்பாங்க, யோகா டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கிராஃப்ட் டீச்சர்ஸ் இவங்க எல்லாருமே, டிராயிங் டீச்சர்ஸ் இவங்க எல்லாருமே வருவாங்க. ஸோ அதே பேஸ் பண்ணி தான் ஸ்டேட் கவர்மெண்ட்ல என்னென்ன இந்த லெவல்ல வேலை பார்க்குறாங்களோ, பிடிஎஸ் கேட்டர்ல வேலை பார்க்க, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா உடற்கல்வி இயக்குனர் நிலை ரெண்டுல வேலை பார்ப்பாங்க. இல்லை உடற்கல்வி இயக்குனர் நிலை ரெண்டுல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க வந்து டீச் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து படிச்சு பாஸ் பண்ணணும் அப்படின்றதான் இது வந்து ரூல். ஆக்சுவலா இந்த ரூலை பொறுத்தளவு. அதே மாதிரி செகண்ட் கிரேட் அப்பாயின்மெண்ட் இருக்காங்க ஒரு ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சரை ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு உடற்கல்வி ஆசிரியர். இப்போ பிரைவேட் ஸ்கூல்ல எய்டட் ஸ்கூல்ல ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காரு, அவர் கண்டிப்பா டெட் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணா மட்டும்தான் இந்த போஸ்ட்டை வந்து, ஏன்னா இப்போ லேட்டஸ்டா வந்து உங்களுக்கு தெரியும், ஹை ஆர்டர் கோர்ட்டுடைய ஆர்டர் படி பார்த்தோம் அப்படின்னாலும் என்ன பண்ணிக்காங்க, கண்டிப்பா அவங்க ப்ரொமோட் ஆகுறதுக்கும் இது தேவைப்படுது, வேலையில சஸ்டெயின் ஆகணும், நிரந்தரமா அவங்க அந்த வேலையில இருக்கணும்னாலும் இந்த டெட் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணுன்றது ரொம்ப கிளியர் கட்டாவே சொல்லிட்டாங்க. ஆனா இதுல ஒரு கன்ஃபியூஸ் இருக்கு, நீங்க இப்ப இந்த வீடியோ கம்ப்ளீட்டா பாருங்க. அதாவது பிடி அசிஸ்டன்ஸுக்கும் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கும் பிரச்சனை கிடையாது. இதே ஸ்பெஷல் டீச்சரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, எப்படி இதனுடைய சிலபஸ் இருக்குது, நம்ம எப்படி இதுக்கு எக்ஸாமினேஷன் தயார் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளா பார்த்தோன்னா ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி சில பேர் வந்து எய்டட் ஸ்கூல்ல இந்த போஸ்ட் வாங்கியிருக்கலாம் ஸ்பெஷல் டீச்சர்ஸ். அப்போ கிரேடு ஒன் கிரேடு அதாவது கிரேடு டூவும் கிரேடு பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் மட்டும்தான் நான் சொல்றேன். கிரேடு ஒன்னுக்கு தேவைப்படாது இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட், கிரேடு ஒன்னுக்கு கிடையாது. ஹையர் செகண்டரிக்கு போகக்கூடிய பிசிக்கல் டேரக்டர் கிரேட் ஒன்னுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாது. அதே மாதிரி நெசவு டீச்சராக இருக்கட்டும், டிராயிங் டீச்சர்ஸாக இருக்கட்டும், இவங்க வந்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி நீங்க வந்து எய்டட் ஸ்கூல் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷன் எழுதியே ஆகணும். எழுதுனா தான் உங்க வேலை சஸ்டெயின் ஆகும். இல்லை அப்படின்னா அது பின்னாடி வந்து ஏற்கனவே இப்போ கோர்ட் ஆர்டர் படி அதான் ப்ரொமோஷனையும் போக முடியாது. இந்த ரெண்டு கிரைட்டீரியாவுமே இதுல இருக்கு. நீங்க இந்த டெட் பாஸ் பண்ணாதான் போக முடியும் அப்படின்றது. So in respect of the second grade teachers in the state wide seniority in the employment exchange, அதாவது ஆக்சுவலாக இதை வந்து ஃபாலோ பண்றது என்னது, அஸ் பர் இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி தான் இப்போ வந்து நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இந்த எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சினுடைய will be continue அது நம்மளுக்கு வந்து இருக்குது. பட் ஆனால் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கிளியர் பண்ணணும் அப்படின்ற சொல்லிட்டாங்க. ஸோ இது யார் யாரு கிராஜுவேட் டீச்சர்ஸ்ல பார்த்தோன்னா பிடி அசிஸ்டன்ஸ் இருக்குன்னு பிடி அசிஸ்டன்ட் அப்படின்றது, அதாவது ஒன் டு ஃபிஃப்த் வேலை பார்க்கக்கூடியவங்க, செகண்ட் ஒன் டு எயித்து வரைக்கும் வேலை பார்க்கக்கூடியவங்க செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் நம்ம சொல்லுவோம். இப்போ எல்லாமே வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலா இருந்தாவே பொதுவாக வந்து ஆறு டூக்கு வந்து நம்ம பட்டதாரிகளை மட்டும் தான் இப்போ நியமிக்கிறாங்க இப்போ லேட்டஸ்டா கவர்மெண்ட்டை பொறுத்தளவு. ஆனா ஆரம்பத்தில் என்ன ஆச்சுன்னா ஒன்னு டு எட்டு வரைக்கும். இப்போ வந்து பிரைமரி டீச்சர்ஸை பொறுத்தளவு அவங்க வந்து second grade teacher one to five அப்படின்ற லெவல்ல தான் அவங்க இருப்பாங்க. அதுக்கடுத்து ஆறு டு பத்து அப்படின்னு வரும்போது பிடி அசிஸ்டன்ட். இவங்க வந்து ரெண்டு விஷயங்க. ஒண்ணு வந்து எக்ஸாமினேஷன் நடத்துறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய வேலையை நீங்க சஸ்டைன் பண்ணணும், நிரந்தரமா இருக்கணும், வேலையை விட்டு உங்களை அனுப்ப முடியாது நீங்க எலிஜிபிலிட்டி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா. ரெண்டாவது, நீங்க இன்கேஸ் அந்த கேடர்ல இருந்து இன்னொரு கேடருக்கு நீங்க ப்ரொமோட் ஆகுறீங்க. இப்போ எக்ஸாம்பிளா பிடி அசிஸ்டன்ட்ஸ் வந்து ஹை ஸ்கூல் எச்எம்மா போறாங்க, இல்ல பிஆர்டிஸ் இருக்காங்க, பிளாக் ரிசோர்ஸ் டீச்சர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து பட்டதாரியா வர்றாங்க அப்படின்னா நீங்க இதுக்கெல்லாம் வர்றதுக்கு கண்டிப்பா எலிஜிபிள் டெஸ்ட் கிளியர் ஆயிருக்கணும். கிளியர் ஆனா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு வந்து இந்த வேலை கண்டினியூ ஆகும், ப்ரொமோஷனும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உங்க ஸ்கூல்லே நீங்க எய்டட் ஸ்கூல்ல ஒர்க் பண்றீங்க, அடுத்த வந்து ஹை ஸ்கூலா இருக்குது, அந்த ஹை ஸ்கூல்ல இருந்து நீங்க ஒரு எச்எம் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த எலிஜிபிள் டெஸ்ட் நீங்க கிளியர் ஆயிருக்கணும். கிளியர் ஆகாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோட், உங்களுக்கு கீழே யார் அந்த குவாலிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. அதனால வந்து எய்டட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருமே, கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருமே பிடி அசிஸ்டண்டா இருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணி கையில வச்சுங்க. சரியா? Right, okay. அடுத்து என்ன அப்படின்னா, இது எதனுடைய கைடன்ஸ் அப்படின்னு கேட்டோம்னா, எதனுடைய கைடன்ஸ் அடிப்படையில இந்த அப்பாயின்மெண்ட்ஸை பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, the guidance framed by the National Council for Teacher Education, அந்த மூலமா தான் என்சிடிஇனுடைய கைடன்ஸ் வழிகாட்டுதலுடைய அடிப்படையில இது நான் என்ன தொடக்கத்துல சொன்னேன், டூ தௌசண்ட் டென்னில் தான் இவங்க வந்து இந்த கைடன்ஸை கொடுக்குறாங்க. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே நீங்க படிச்சிருக்கணும். இதுல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப ஸ்பெஷல் டீச்சர்ஸ்லாம் இதுல சொல்லியிருக்காங்க, பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ் பர்டிகுலரா ஸ்பெஷல் டீச்சர்ஸ் நிறைய டீச்சர்ஸ் இருக்கு, நெசவு டீச்சர்ஸ் இருக்காங்க, மரவேலை ஆசிரியர் இருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் நான் சொல்றேன் மரவேலை ஆசிரியர், ஓவிய ஆசிரியர், இவங்கெல்லாம் வந்து ஆக்சுவலா ஸ்பெஷல் டீச்சர்ஸ்ல வரக்கூடியவங்க தான். பட் இதே இது வந்து பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸும் உள்ள வர்றாங்க. ஆனா இப்ப என்ன பாருங்க, இந்த அப்பாயின்மெண்ட்டை பொறுத்தளவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு ஒரு கிளியர் கட்டா என்ன தெரியுது அப்படின்னா, நீங்க எல்லாருமே நம்ம நினைப்போம் சீனியாரிட்டி பற்றி நாங்கள் எக்ஸாமினேஷன்ல வந்து எங்களுக்கு போடுங்க அப்படின்றத நீங்க கவர்மெண்ட்ல போய் பல்வேறு அசோசியேஷன் மூலமா கொண்டு போய் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸோ இல்ல நம்மளுடைய உடற்கல்வி ஆசிரியர்களோ நீங்க போய் கொண்டு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா என்சிடியினுடைய ரூல் என்ன, national council for teacher education rule என்ன, கண்டிப்பா உங்களுக்கு வந்து சிறப்பு எக்ஸாமினேஷன் நடத்தி தான் உங்களுக்கு உள்ள அப்சர்வேஷன் பண்ண முடியும். டெட் எக்ஸாமினேஷன் நடத்தாம உங்களுக்கு தான் ஸ்பெஷல் டீச்சர் அப்படின்ற ஒரு எக்ஸாமினேஷன் தனியாக உங்க சப்ஜெக்ட் நடத்துறாங்க பத்தியெல்லாம், லாஸ்ட் கால்ஃபார் பண்ணி அப்புறம் வெயிட் ஆகி அப்புறம் செகண்ட் வந்து போஸ்டிங் போட்டாங்க பாருங்க. இப்போ special teachers, physical education teachers, நெசவு teachers எல்லாருமே அதில் வந்தாங்க. ஸோ அது மாதிரிக்கு தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். அதனால எக்ஸாமினேஷன் இல்லாம உங்களை அப்சர்வ் பண்ண முடியாது அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டா தெரிஞ்சுங்க இதுல இருந்து உங்களுக்கு. அப்ப கண்டிப்பா அப்ப டெட் இருக்கு அப்படின்றதுனால அடுத்து நம்மளுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் டெட்டு வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸுக்கு வந்து என்ன கால்பார் ஆகி நோட்டிபிகேஷன் ஆகி அது இப்ப நின்றுருக்கு. அதுங்க விரைவிலே உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நீங்க மனதுல வச்சுக்கிட்டு இனிமே செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்ல நீங்க வரணும் அல்லது கிரேடு டூல வரணும் அப்படின்னா கண்டிப்பா டெட் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணியிருக்கணும். ஆனா இதை தொடர்ச்சியா கேளுங்க. ஸ்பெஷல் டீச்சர் எழுதுறவங்களுக்கு மட்டும் இதுல ஒரு கன்ஃபியூஸ் இருக்கு. அதை நான் என்னன்றது கடைசியில உங்களுக்கு இதை பத்தி நான் சொல்றேன். ஸோ இதனுடைய examination as per the National Council for Teacher எஜுகேஷனுடைய notification படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த எக்ஸாமினேஷன் நடத்தக்கூடிய நோடல் ஏஜென்சி டூ தௌசண்ட் லெவன்ல ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டை தான் நியமிச்சிருக்காங்க. அதனுடைய ஜிஓ நம்பர் தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ஜிஓ வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜிஓ நம்பர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா M S number one two eight அப்படின்றது நம்பர் தான். ஸோ இந்த சர்டிஃபிகேட் இவங்க எழுதி கொடுக்கறது வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த சர்டிஃபிகேட்னால வேலை கிடையாது. ஆக்சுவலாக சாதாரணமாக டெட் எழுதும் போது அது வந்து ஒன்லி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். எப்படி ஹையர் எஜுகேஷனுக்கு போகும்போது யூஜிசி நெட் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்றாங்களோ அது மாதிரி இது வந்து உங்களுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி தான். இந்த சர்டிஃபிகேட் எவ்வளவு நாள் வேலிட் அப்படின்னா ஃபார் எவர், உங்களோட லைஃப் டைம் வரைக்கும் நீங்க அந்த சர்டிஃபிகேட் வச்சு வேலை வாங்கிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிட்டாங்க. இது சம்பந்தமா நிறைய வந்து டூ தௌசண்ட் லெவன் டென்னு வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் வரும்போது இது இதுல பல்வேறு விதமான நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அந்த நீதிமன்றம் போனதுக்கு பின்னாடி ஃபைனலா வந்து இந்த டெட் எக்ஸாமினேஷன் நடத்தியே ஆகணுன்றது வந்துட்டாங்க. வேணா ஸ்டேட் கவர்மெண்ட் நினைச்சா அதுல மினிமமா ஒரு ஃபைவ் மார்க் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு வித்தியாசத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதனுடைய அடிப்படையில தான் நம்ம டெட் எக்ஸாமினேஷன் இல்லாம அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாதுன்றது ரொம்ப தெளிவாகவே இருக்குது. ஸோ அப்போ வந்து டெட் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஃபார் எவர் எப்பவுமே அது எலிஜிபிலிட்டி தான், அதுல மாற்றம் கிடையாது. ஸோ இப்போ பாருங்க, அஸ் பர் the provisions யாருடைய guidance, subsections of section one twenty section twenty three, அதாவது subsection one of section twenty three of the right of educa childrens to free and compulsory education act two thousand nine. இந்த ஆர்டிஇன்னு சொல்லக்கூடிய ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, டூ தௌசண்ட் நைன்ல நம்மளுக்கு இந்த ஆக்ட் வருது. ஸோ இதனும் இதை பேஸ் பண்ணி தான் மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ், அதாவது குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன்ஸை குழந்தைகளுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அப்போ மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸை யார் ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா National Council for Teacher Education N C T E அப்படின்னு சொல்லக்கூடியது vide the notifications dated in twenty three twenty third August two thousand ten, twenty ninth July two thousand eleven and two twenty eight June two thousand eight lay down the minimum qualification for the persons. So minimum qualification for the persons to be eligible for the appointment as a teachers in one to eighth standard. One to eighth standard மட்டும், ஒன் டு எயித்து ஸ்டாண்டர்ட் அப்படின்னாவே எயித்து ஸ்டாண்டர்ட்ல இப்போ வந்து கரண்ட், அதாவது எயித்து ஸ்டாண்டர்ட் மட்டும் இல்ல, ஒன்பது பத்து வரக்கூடிய பட்டதாரி ஆசிரியர், அதுக்கு வந்து இந்த இதுல வரக்கூடியவங்க தான் இதுக்கு வந்து நோடல் ஏஜென்சி வந்து நம்மளுக்கு டிஆர்பி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்றது சொல்றோம். இப்போ எல்லாருக்குமே என்ன அப்படின்னா நம்ம டெட்டுன்னு சொன்னோம்னா அப்ப இன்னொரு தடவை நம்ம எழுத கிடையாது. இது ஒன்லி வந்து நம்ம தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்களேன். Paper one and two, the applications are invite invited for the teacher eligibility test paper one and two only from the eligibility eligible working teachers. இந்த எக்ஸாமினேஷன் எழுத எழுதுவதற்கு எலிஜிபிலிட்டி இருக்கக்கூடிய ஒர்க்கிங் டீச்சர்ஸ் மட்டும்தான் நீங்க எழுதலாம். Who are the appointment on or before, நீங்க ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இந்த செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி நீங்க அப்ப ஆன் the date அன்னைக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல நீங்க வாங்கியிருந்தாலோ அதற்கு முன்னாடி எப்போ வாங்கியிருந்தாலும் சரி எலிஜிபிலிட்டி கிளியர் பண்ணணும். அதாவது ஆன் ஆர் பிஃபோர்னு சொல்லிட்டாங்க. அந்த டேட்டு அந்த டேட்டுக்கு முன்னாடி யார் அப்பாயின்மெண்ட் ஆனாலும் இந்த கிரேட் லெவலுக்கு எந்தெந்த கிரேடு அப்படின்னு சொல்றாங்க. என்னது என்ன சொல்றாங்க? Who are the appointment on or before one nine two thousand twenty-five as S G T, second grade teachers, P T assistants and other equivalent cadre teachers on யாரு டைம் ஸ்கேல்ல இருக்கிறாங்க, கன்சால்டேட்ல இருக்கிறாங்க, பார்ட் டைம் பேமெண்ட்ல இருக்காங்க, under the Directorate of School Education டிபார்ட்மெண்டா இருக்கலாம், டைரக்டரேட் ஆஃப் எலிமெண்டரி எஜுகேஷன் டிபார்ட்மெண்டா இருக்கலாம், மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் டிபார்ட்மெண்டா இருக்கலாம், ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல அப்பாயின்மெண்டா இருக்கலாம், ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல அப்பாயின்மெண்டா இருக்கலாம், Chennai corporation schools, Coimbatore corporations, Madurai corporation schools and forest department schools, differently abled department and other department, government, government aided and unaided recognised private schools of state board and other boards அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ எல்லாமே சொல்லிட்டாங்க பாருங்க. அப்போ எய்டட் கவர்மெண்ட் எய்டட்ல ஒர்க் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு வார்த்தை என்ன கொடுத்துருக்காங்க, அன்எய்டட் ரெகக்னைஸ்டு பிரைவேட் ஸ்கூல்ஸ். அதாவது எய்டட் இல்லாம அன்எய்டட்ல பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல நீங்க ஒர்க் பண்ணா கூட இந்த எலிஜிபிலிட்டி நீங்க பாஸ் பண்ணிருக்கணும். பாஸ் பண்ணா தான் நீங்க இங்க ஒர்க் பண்ண முடியும். ஸோ இது வந்து இன்னும் நிறைய ப்ரெஷர் ஆகலை. இப்போ நீங்க வந்து சாதாரணமா உங்க நீங்க வந்து ஒரு அன்எய்டட் ஸ்கூல்ல ரெகக்னைஸ் அன்ரெகக்னைஸ்டு பிரைவேட் ஸ்கூல்ல நீங்க போய் ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணக்கூடிய அப்பாயின்ட் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் வந்து அவங்க டெட்ல பாஸ் பண்ணவங்களா தான் இருக்கணும், இந்த கிரேட்ல இருக்கக்கூடிய, அதாவது ஸ்பெஷல் டீச்சரா இருக்கட்டும். அப்ப நீங்க என்ன அப்படின்னா இனிமே அன்எய்டட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த டெட் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணா அப்ப நீங்க இந்த டெட் எக்ஸாமினேஷன் எழுதி ரெடியா இருக்கணும்னு அர்த்தம். அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஸோ போர்டு அண்ட் அதர் நான் ஒன்று சொன்னேன் ஒரு சின்ன confusion, special physical education teacher second grade நீங்க ஒர்க் பண்ணா கூட இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் பண்ணிருக்கணும். இப்போ இதுல வந்து என்ன சிலபஸ்ல தான் இனிமே வந்து அதை கிளாரிஃபிகேஷன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன் ஸ்பெஷல் டீச்சர்ஸை பொறுத்தளவு.
நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் நேற்றைய தினம் நம்மளுக்கு பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆன்லைன் ஓப்பன் ஆயிருது. So last date for submission இருபது பன்னிரெண்டுக்குள்ள நீங்க டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ள, இதுல இருந்து ஒன் ஒன் மந்த் இன்னைக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ இதுல இருந்து ஒன் மந்த் உங்களுக்கு வந்து இருபது பன்னெண்டு டிசம்பர், நவம்பர்ல ஓப்பன் ஆகி இருபதுல டிசம்பர் இருபதுல க்ளோஸ் ஆகுது. அப்புறம் எடிட் ஆப்ஷன்ஸ் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த எடிட் ஆப்ஷன்ஸ் வந்து இருபத்தொன்னு பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டு நாள் கொடுக்குறாங்க இருபது க்ளோஸ் ஆன பிறகு. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்க்கும்போது பேப்பர் ஒன் வந்து இருபத்தி நாலு ஒன்று, அதாவது ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாமினேஷன் நடத்துறாங்க பேப்பர் ஒன்னுக்கு. பேப்பர் டூ எழுதக்கூடியவங்க என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபோர் நோ. இது எப்படி விண்ணப்பிக்கணும்? இப்போ ரெண்டு பேர் சில பேர் பார்த்தோன்னா செகண்ட் கிரேடும் குவாலிஃபை பண்ணியிருப்பாங்க, பிஎட்டும் வச்சிருப்பாங்க. அப்போ அவங்க எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதாவது ஒர்க்கிங் பீப்புள்ஸ் நான் சொல்றது. So the eligibility to write the teacher eligibility for in service teachers, அதாவது இன் சர்வீஸ் டீச்சர்ஸ்னா ஒர்க்கிங்ல இருக்காங்க two thousand twenty five currently working teachers who are appointment on or before one nine two thousand twenty five. யார் யாரு? Second grade teachers, P T assistants and other equivalent cadre teachers on time scale, consolidate scale, part time pay of school in Tamil Nadu. So consolidate பேவில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் சரி, பார்ட் டைம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணா பார்ட் டைம் டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணாலும் சரி, டைம் ஸ்கேல் ஒர்க் பண்ணாலும் சரி, இந்த எக்ஸாமினேஷன் எழுதி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? Right, okay. Education qualification for paper one and two. So teacher eligibility test for in-service teachers shall be conducted second grade teachers. அது தெளிவாக சொல்லிட்டாங்க. யார் யாருக்கு இந்த எக்ஸாமினேஷன் எழுதலாம் அப்படின்னா பேப்பர் ஒன் அண்ட் டூ வந்து second grade teachers, special teachers, physical education teachers, P T assistants, P R T Es and வந்து other equivalent cadre post and the special education teachers. Special education teachers படிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, எஸ்பெஷலி வந்து சிறப்பு பள்ளிகளில் வேலை ஒர்க் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கு who are working on the time scale, consolidate and part time of the pay, uh, of pay under the government and aided government aided schools அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? அவங்க மட்டும்தான் இதுல எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா அன்எய்டட் ரெக்கக்னைஸ்டு பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல நீங்க படி வேலை பார்க்குறவங்களுமே நீங்க இந்த எக்ஸாமினேஷனை குவாலிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு வந்து வெரிஃபிகேஷன்ல வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல அப்பாயின்மெண்ட் ஆகக்கூடிய வெறும் பிஎட் முடிச்சா மட்டும் பண்ண மாட்டாங்க. அதனால இந்த எலிஜிபிலிட்டி பண்ணா மட்டும்தான் நீங்க பண்ண முடியும். ஆனா இந்த எக்ஸாமினேஷன் நீங்க எழுத முடியாது. ஏன்னா இது வந்து ஒன்லி ஸ்பெஷல் ஒர்க்கிங் டீச்சர்ஸ்க்கு இப்போ ஒர்க் பண்ணவங்களுக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய டெட்ல நீங்க எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது ஆல்ரெடி உங்களுக்கு சிலபஸ் தெரியும், இதை பத்தி நம்ம சொல்ல தேவையில்லை. பேப்பர் ஒன்னு வந்து படிச்சிருக்கவங்க யார் யார் அப்படி யார் யார் எழுதுறது எலிஜிபிலிட்டி அப்படின்னா ஃபார் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ், அதுல இருந்து ப்ரொமோட் ஆகக்கூடிய பிரைமரி ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்ஸா மாறணும் அப்படின்னா நீங்க டெட்டு பேப்பர் ஒன் கிளியர் பண்ணிருக்காங்க. அந்த அதர் ஈக்குவலன்ட் போஸ்ட், அதாவது செகண்ட் கிரேட் இருக்கிற டீச்சர்ஸ்லேயே இருக்கக்கூடிய அதர் ஈக்குவலன்ட்ல என்ன போஸ்டர்ஸ் இருக்கோ பிரைமரி ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்னா அவங்க தான். ஸோ இவங்கெல்லாம் நீங்க இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அது வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். சிலபஸை பொறுத்தளவு வந்து சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜி, இது வந்து சைக்காலஜி பேஸ் பண்ணி வரக்கூடிய சப்ஜெக்ட்ஸ். அதை ஆறு to relevant age group of six to eleven years அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது முப்பது மார்க்குக்கு. லாங்குவேஜ் லாங்குவேஜ் வந்து தமிழ் லாங்குவேஜில் ஒரு முப்பது மார்க்கு, இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து ஒரு முப்பது மார்க்கு, மேத்தமெட்டிக்ஸ் ஒரு தேர்ட்டி மார்க்ஸ், அடுத்து என்விரான்மெண்ட் சப்ஜெக்ட் முப்பது மார்க், மொத்தம் நூற்றம்பது மார்க் இவங்க எழுதுவாங்க.
அடுத்து பார்த்தோன்னா பேப்பர் டூவை பொறுத்தளவு வந்து சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜி. இது வந்து பதினோரு வயசு முதல் பதினாலு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இவங்க இவங்களுக்கு தான் இவங்க ஹேண்டில் பண்றாங்க. ஸோ அதுல வந்து ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க சைக்காலஜில. அதே மாதிரி லாங்குவேஜை பொறுத்தளவு, இந்த சைக்காலஜியை பொறுத்தளவு டைரக்ட் கொஸ்டின்ஸ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்போ இன்டைரக்ட் கொஸ்டின்ஸ் அதிகமாக வரும். இப்போ எழுதின டெட்ல எக்ஸாமினேஷன் சொன்னவங்களுமே உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவு கொஞ்சம் தெளிவாக படிச்சுங்க. ஸோ அதே மாதிரி தமிழ், இங்கிலீஷு இவங்களுக்கு ஒன்பது பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட்ஸாக வரும். அடுத்து mathematics and science teachers, mathematics and science டீச்சர்ஸுக்கு ஒரு பார்ட். அவங்களுக்கு வந்து அறுபது மார்க் வந்து இப்போ எக்ஸாம்பிளா சயின்ஸ் சப்ஜெக்ட் படிச்சவங்களா இருந்தால் மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் சப்ஜெக்டை இன்க்ளூட் பண்ணி சிக்ஸ்டி மார்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ஒன் ஃபிஃப்டி மார்க் நம்ம எழுத போறோம். முப்பது மார்க் வந்து சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜி, அதாவது சைக்காலஜி இது ஏரியா. லாங்குவேஜஸ்ல வந்து மொழியியல் பாடங்கள்ல வந்து தமிழ் அண்ட் ஆங்கிலம், தமிழ்ல ஒரு முப்பது கொஸ்டின், ஆங்கிலத்தில் ஒரு முப்பது கொஸ்டின் வந்துடும். இது வந்து ஒன்பது பத்து பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு வந்து ஆறு டு எட்டு பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணிருக்கோம் பேப்பர் ஒன்னை பொறுத்தளவு, இந்த லாங்குவேஜை பொறுத்தளவு மொழியியல் பாடங்கள். அடுத்து இங்க பர்டிகுலர் அவங்க அங்க வந்து சப்ஜெக்ட் பிரிக்கல. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே என்விரான்மெண்டல் ஸ்டடிஸும் அந்த மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் பேஸ் பண்ணி வரக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் அவங்க தெளிவாகவே சொல்லிட்டாங்க. அதாவது மேத்தமெட்டிக்ஸும் என்விரான்மெண்டல் ஸ்டடிஸ் மட்டும் தான் அவங்க இன்க்ளூட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இங்க என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா ரெண்டு குரூப்பா பிரிக்கிறாங்க. ஒன்னு வந்து என்ன, மூணு குரூப்பா ஆக்சுவலா இங்க பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குரூப் என்ன அப்படின்னா சயின்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி படிச்ச சயின்ஸ் குரூப் படிச்சவங்க எல்லாம் ஒன்னா மெர்ஜ் பண்ணி இவங்களுக்கு வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்தும் சயின்ஸ்ல இருந்தும் ஒன்பது பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்துல இருக்கக்கூடிய மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இருந்து அறுபது கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி இந்த சோசியல் சயின்ஸ் டீச்சர்ஸ், அதாவது மொழியியல் பாடம் படிச்சிருக்காங்க பத்தியெல்லாம், ஆங்கிலம், தமிழ், பிஏ தமிழ் முடிச்சுட்டு பிஎட் முடிச்சவங்க எல்லாருமே இந்த சோசியல் சயின்ஸ் ரிசர்ச்ல இது வந்து பியூர்லி என்ன அப்படின்னா சோசியல் சயின்ஸ் இருக்கக்கூடிய புவியியல் பாடம், வரலாறு, குடிமையியல் பாடத்துல வந்து அதுல வந்து அறுபது கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஒன்பது மட்டும் பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்துல இருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்து for any and and for any other subject teachers either four and A four A and four பின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான் ஸ்பெஷல் டீச்சரை இன்க்ளூட் பண்ணும். ஸ்பெஷல் டீச்சர்லையும் இங்க வருது. அப்ப இவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் எழுதுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப இப்போதைக்கு வந்து நோட்டிபிகேஷன் படி பார்த்தோம்னா எய்டட் ஸ்கூல்லையோ இல்லை இல்லையோ ஸ்பெஷல் டீச்சர்ஸ் எல்லாம் நீங்க படிச்சாகணும், ப்ரொமோட் ஆகணும்னாலும் படிச்சாகணும், கவர்மெண்ட்ல இருக்கவங்களும் ப்ரொமோட் ஆகிறதுக்கு படிச்சாகணும்னு சொல்லியாச்சு. ஒரு செகண்ட் கிரேட்ல இருக்கக்கூடிய கிரேட் டூக்கு நீங்க வரணும், போஸ்ட்டுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பா டெட்டு பாஸ் பண்ணாதான் கிரேட் டூக்கு வர முடியும். அதே மாதிரிக்கே வந்து ஏற்கனவே ஆல்ரெடி செகண்ட் கிரேட்லயோ இதுலயோ நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்த கேட்டருக்கு நீங்க ப்ரொமோட் ஆகிருந்தாலும் உங்களுக்கு டெட்டு தேவைப்படுது. ரெண்டு விஷயம், ஒன்னு ப்ரொமோட்டர் கேட்டர்ல தேவைப்படுது, அதே சேம் கேட்டர்ல வேலை பார்க்குறவங்க கிரேடு டூக்கு வரும்போது மட்டும் நான் சொல்றேன். ஸோ இவங்கெல்லாம் டெட்டு கிளியர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கம்பல்சரி இருக்குது. ஆனா இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுல எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா எல்லா கேண்டிடேட்டுக்குமே ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்தவரை எல்லா கேண்டிடேட்டுக்குமே எக்ஸப்ட் வந்து S C schedule caste schedule schedule caste Arunthathiyar, Schedule tribal peoples and differently abled person, இந்த நாலு கேட்டகரியில், அதாவது S C, S C A, S T and differently abled person, இவங்களுக்கு மட்டும் ஃபீஸ் கன்செஷன் வந்து ஒர்க்கிங் பீப்புள்ஸாக இருந்தால் நீங்கள் முந்நூறுரூவா பேமெண்ட் பண்ணால் போதும். மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்குமே அறநூறுவா பேமெண்ட், எக்ஸாமினேஷன் பேமெண்ட்டை பொறுத்தளவு அறநூறுவா நீங்கள் எக்ஸாமினேஷன் கரெக்ட் பண்ணணும். இதில் வந்து கம்யூனிட்டியை கரெக்டாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கம்யூனிட்டியை மென்ஷன் பண்ணணும் அப்படின்றது இவங்க பர்டிகுலராக என்ன கம்யூனிட்டி என்ன டிவிஷனுக்குள்ள வருது அப்படின்றது நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ் நீங்கள் எந்த கேட்டகரிக்குள்ள வர்றீங்க, டிஃபரன்ஷியபிள்லே கேட்டகரி இருக்காங்க, அந்த கேட்டகரியை நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை மறந்துடாதீங்க, நீங்கள் விண்ணப்பிக்கும் போது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது ஃபுல்லாக எக்ஸாமினேஷன் விண்ணப்பிக்கும் போது மனசுல வச்சுக்கிட்டு விண்ணப்பிக்க வேண்டிய விஷயம். அடுத்து வந்து paper one and paper two நான் ரெண்டுமே குவாலிஃபை, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸும் முடிச்சிருக்கேன், அதே மாதிரி வந்து பிடிஎஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த ரெண்டு எலிஜிபிலிட்டியில் வரக்கூடியவங்க எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு பேப்பருக்குமே நீங்கள் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும், தனித்தனியாக எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது, ரெண்டு எக்ஸாமினேஷன். பேப்பர் ஒன்னுக்கு தனி எக்ஸாமினேஷன் ஃபீஸு, தனி அப்ளிகேஷன். பேப்பர் டூக்கு வந்து தனி அப்ளிகேஷன். ஆனால் வந்து ஒரே ஒருத்தர் தான் விண்ணப்பதாரர், ஆனால் ரெண்டுக்கு தனித்தனியாக நீங்கள் விண்ணப்பிக்கணும், செப்பரேட் ஃபீஸ் கட்டணும். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபீஸ் கட்டக்கூடியதை உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு வந்துருச்சா பணம், கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கா அப்படின்னு சக்ஸஸ்ஃபுல் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கான மொபைல் நம்பர்ல கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் அலர்ட் வரும். அந்த அலர்ட் வந்துருச்சுன்னா மட்டும்தான் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து அங்கே வந்து ப்ராப்பராக ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி வரல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுத முடியாது. அது ரொம்ப தெளிவாக பார்த்துங்க. அதே மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் தான். ஆஃப்லைன்ல வந்து நீங்கள் வந்து ஒரு டிடி எடுத்து டிமாண்ட் டிராஃப்ட் அனுப்புகிறேன், போஸ்டல் ஆர்டர் அனுப்புகிறேன், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான். அந்த பேமெண்ட் வந்து நெட் பேங்கிங் பண்ணிக்கலாம், credit card and debit card use பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்றது தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் ப்ராப்பராக அப்ளிகேஷன் ரெக்கக்னைஸ் ஆயிரும். பட் வந்து ஃபீஸ் நீங்கள் சரியாக ஃபீஸ் டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுத்து பேமெண்ட் ஆகி உங்களுக்கு பேமெண்ட் ப்ராசஸ் முடியலை அப்படின்னா அப்பவும் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால ஃபீஸ் கரெக்டாக கட்டுறமான்றதையும் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் கட்டுறவங்களுக்கு எந்த வகையிலையும் ஃபீஸை வந்து நான் எக்ஸாம் எழுதலை எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்கவும் முடியாது. ரெண்டாவது வந்து சில பேர் ஒரு தடவை எனக்கு ஃபீஸ் போகலை அப்படின்னு ரெண்டாவது தடவை நீங்கள் அனுப்பியிருப்பீங்க. அப்போ ரெண்டாவது தடவை அனுப்புனாவோ இல்லை மூணு தடவை அனுப்புனாவோ அந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட்னா பேமெண்ட் தான். ஸோ அதனால எச்சரிக்கையாக பார்த்து நீங்கள் எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்தளவு பேமெண்ட் பண்ணிடுங்க. இதில் மார்க்கை பொறுத்தளவு நம்மளுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் சொல்லிட்டோம். அது என்னென்ன subject paper one and paper டூன்னு சொல்லிட்டோம். இது எம்சிக்யூ டைப் தான் எழுத போகிறோம். ஓஎம்ஆர் பேஸ்டு டெஸ்ட் பேப்பர் தான். த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் எழுத போறீங்க. இதில் பேப்பர் ஒன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி, அதாவது மினிமம் நூறு கொஷின் இருக்கும். அதில் நீங்கள் எவ்வளோ குவாலிஃபைங் மார்க்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நைன்ட்டி மார்க்ஸ் நீங்கள் எடுத்தே ஆகணும். அதாவது யாராக இருந்தால் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால், அது paper one and paper two ரெண்டுக்குமே வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் பொது இனத்துல வர்றீங்க அப்படின்னா, ஓப்பன் கேட்டகரியில வர்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு நைன்டி மார்க்ஸ் எடுக்கணும். சரியா? சிக்ஸ்டி பர்சன்டேஜ், நூறு மார்க்ல சிக்ஸ்டி பர்சன்ட், நூறு மார்க்ல சிக்ஸ்டி பர்சன்டேஜ். சரியா? மேக்ஸிமம் மார்க் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ். நூறு மார்க் இல்லை, மேக்ஸிமம் மார்க் வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் எழுதுறோம். ஆனா வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க், அது ஹண்ட்ரடுக்கு மாற்றும் போது மார்க் வந்து ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் எழுதுவோம். ஆனா ஹண்ட்ரடுக்கு மே மேக்ஸிமம் மாற்றி அதில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணோம்னா நைன்டி மார்க்ஸ் நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படின்றது. இதே மாதிரி பிசி, அதே மாதிரி வந்து B C M, M B C, D N C, general communities, most backward classes, B C M Muslim, backward class Muslims, backward classes, அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்க எல்லாத்துக்குமே வந்து மார்க் கட் ஆஃப் வந்து எயிட்டி டூ மார்க்ஸ் எடுத்தால் போதும். அதாவது இவங்களுடைய மார்க் வந்து eighty two point five marks, அதாவது ஃபிஃப்டி ஃபைவ் மார்க் எடுத்தால் போதும். அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் ஏற்கனவே கோர்ட் ஆர்டர் படி அஞ்சு பர்சன்ட் அஞ்சு பர்சன்டேஜ் வேணா ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல இந்த கம்யூனிட்டிக்கு ஃபுல்லாக அஞ்சு பர்சன்டேஜ் ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாமே வந்துட்டாங்க. B C, B C M, M B C, D N C, S C, S C A ஓப்பன்ல வர்றவங்களுக்கு மட்டும்தான் நூறு தொண்ணூறு மார்க். மற்ற எல்லாத்துக்குமே நீங்க என்னது எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னா என்னது ரவுண்டடா பண்ணோம்னா எண்பத்தி ரெண்டு மார்க். ஸோ எடுத்தாவே நீங்க போதும். ஸோ கட் ஆஃப் வந்து ஒன்லி ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு. ஸோ இந்த அடிப்படையில் நீங்க எக்ஸாமினேஷனை தயார் பண்ணுங்க. இதை தவிர இதை தவிர என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஸ்பெஷல் டீச்சர் பொறுத்தவரை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இது வந்து வேலையில இருக்கிறவங்க நீங்க ஏற்கனவே குவாலிஃபைடு இல்லைன்னா எழுதணும் அப்படின்றது. இப்போ எனி அதர் சப்ஜெக்ட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பத்தியெல்லாம். அப்போ நான் அதை போய் பார்த்து வந்து டிஆர்பி வெப்சைட்ல போய் ரெஃபர் பண்ணேன், பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூவில். இப்போ நீங்க பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூவில் அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கும் பிடி அசிஸ்டன்ஸுக்கும் தெளிவாகவே சிலபஸ் இருக்குது. இன்கேஸ் ஸ்பெஷல் டீச்சர் எழுதுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க அவங்களுக்கு வந்து ஆர் அதர் ஈக்குவல் சப்ஜெக்ட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுல ஏற்கனவே வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி வருமா அப்படின்றத கிளியர் கட்டா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா யாருக்கு தெரிஞ்சது தெரிய கேட்டுக்கிறணும், டிஆர்பி போர்டு கேட்டுங்க. இதை பத்தியான பதிவு நான் அடுத்த பதிவுல நான் தெளிவாகவே நான் பதிவு பண்றேன். ஸோ இது ரொம்ப கிளியராகவே நான் வந்து இந்த பதிவுல யார் எழுதணும், இது யாருக்காக நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைய பதிவை நான் இதோடு நிறைவு செய்திருக்கேன். அடுத்த பதிவில் நான் இது இதை பற்றியான விஷயங்களை பேசுகிறேன். அதே மாதிரிக்கு வந்து இப்போ ஸ்பெஷல் டீச்சர்ஸ் வந்து இப்போ அடுத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிற காரணத்தினால இப்போ ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கான வந்து எஸ்பெஷலி இன் பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ்க்கான கிளாஸஸ் வந்து நாங்கள் ஆப்பில் தொடங்கிட்டோம். ஸோ இதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த நம்பர்லேயோ ஏற்கனவே பிஜிடிஆர்பி இந்த கால் பண்ண நம்பர்லேயோ அவங்கள தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமினேஷனுக்கு ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கு எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணலாம் கிளாஸுக்கு அப்படின்றத உங்களுக்கு சொல்லுவாங்க. வீட்டில இருந்தே twenty four into seven hours நீங்கள் வீட்டில இருந்தே ஒரு லாங் டேர்மாக கால் ஃபார் வந்து தான் படிக்கணும் தேவையில்லை, கால் ஃபாருக்கு முன்னாடியே நீங்கள் எக்ஸாமினேஷனை தொடங்கிடலாம். நன்றி, வணக்கம்.